வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. இந்த மாதம் மூன்றாம் வீட்டில் உயர்ந்த நிலையில் பெயர்ச்சிக்கும். இதன் விளைவாக நீங்கள் வேலை தொடர்பான விஷயங்களில் சிறப்பாக செயல்பட முடியும். உங்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெற வாய்ப்பு உள்ளது. கல்வி பார்வையில் மார்ச் மாதம் பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. உங்களின் நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் தங்கி போட்டி பணிகளில் உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்வதாக குறிப்பிடுகிறார். குடும்ப விஷயங்களில் நீங்கள் பொதுவாக கலவையை பெறலாம். ஆனால் மார்ச் மாதத்தில் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி குரு ராசியிலும் இந்த மாதம் நல்ல நிலையில் இருக்கும். இதன் விளைவாக குடும்ப உறவுகளில் நல்ல இணக்கம் காணப்படுகிறது. உங்கள் காதல் உறவை பற்றி பேசினால், இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. இது உங்கள் காதல் உறவில் நல்ல இணக்கத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கையை பற்றி பேசினால், இந்த மாதம் சாதகமான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஏழாவது வீட்டில் எந்த முறையின் நீண்டகால எதிர்மறையான தாக்கமும் இல்லை. சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் செவ்வாயின் நிலையும் சிறப்பாக உள்ளது. நிதி விஷயங்களைப் பற்றி பேசுகையில், இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயின் நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. செல்வத்தின் அடையாளமான குரு லாப வீட்டில் ஒரு அம்சத்தையும் கொண்டுள்ளது. இதனால் இந்த மாதம் வருமான ஆதாரங்கள் மிகவும் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் நீங்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பொதுவாக இந்த நிலைமை நல்லதல்ல. பரிகாரம்: கணபதி அதர்வசீர்ஷத்தை தவறாமல் பாராயணம் செய்யவும்.